கடக லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னம், இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. மேச லக்னத்துக்காரங்களுக்கு கடகம் வந்து நாலாவது வீடாக வரும். அந்த நாலாம் வீடு அந்த நல்லா இருக்கும் பட்சத்தில் அங்கே அந்த வீட்டு அதிபதியான கிரகம், அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிற கிரகம், அந்த வீட்டை பார்க்குற கிரகம்னு பார்க்குறப்ப நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து வெளிநாடு போவாங்க. இந்த ஒன்பதாம் வீட்டில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. கடவுளோட அனுகிரகம்ன்றதுக்கு தூதரகத்தை குறிக்கும், வெளி ரெண்டு வெளிநாட்டு தூதரகர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை குறிக்கும், மேல் படிப்புகளை குறிக்கும். இதுக்கு பூராமே ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கும். எப்போ இந்த ரிஷபராசியில் குரு இருக்கிற வரைக்கும் செய்யும். ஒரு ஜாதகத்தை உன்னிப்பாக பார்த்து எந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு வெளிநாடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பை தருது. இப்போ அவர் நல்லா படிச்சிருப்பார், இங்கே நல்லா தொழில் பண்ணிக்கிருப்பார், சரிங்களா? இந்த பூரா இருந்தால் கூட வெளிநாடு போகணும், அங்கே போய் நல்லா சக்ஸஸ் பண்ணணும்னா அதுக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். இங்கே நல்லா இருக்கிற பையன் போய் அங்கே போய் அந்த கலாச்சார ரீதியாக பாதிப்படைகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து அவன் ஜாதகத்தை பார்த்து மொதல் யார் அவ திருத்தணும் பார்த்தா அந்த ஜாதகத்தை நம்ம திருத்தணும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசியினர்களுக்கெல்லாம் ஈஸியா வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காரு ஜோதிட ஸ்ரீ Arulvel அவர்கள். அவரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எல்லாருக்குமே வந்து வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசை சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அந்த அப்பா அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. பட் அந்த ராசியினர்களுக்கு தான் அந்த யோகம் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
ராசின்னு பார்க்குறத விட லக்ன ரீதியாக பார்க்குறதுன்றது நல்ல விஷயம். ஒரு பத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜோதிடம்ன்றது இப்போ இருக்கிற அளவுக்கு ஒரு பிரபலியம் ஆகலை. அதனால் ராசியை மட்டுமே வச்சு பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராசின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாளில் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரே ராசி தான் இருக்கும். ஆனால் இந்த லக்னம்ன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு பிறக்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் எது எது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னம்ன்றது தான் முக்கியம். அதனால் லக்னம் அவங்க ஜாதகத்தில் ராசி சக்கரம்னு ஒன்று இருக்கும். அந்த ராசி சக்கரத்தில் எங்கே லான்னு போட்டிருக்கோ அதுதான் லக்னம். அந்த மாதிரி பார்க்குறப்ப கடக லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னம், இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன் இந்த ராசியை மட்டும் முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகம்ன்றது நீர் தத்துவ ராசி. அதுக்கடுத்து தனுசுன்றது பார்த்தீங்கன்னா, அது குறியீடே பார்த்தீங்கன்னா வில்லு மாதிரி வில்லு கொடுத்துருப்பாங்க. அதாவது வில்லுன்றது என்னன்னா வில் அம்பு. இந்த அம்பு விட்டோடனே அந்த அம்பு வந்து இருக்கிற இடத்த விட்டு தூரத்துக்கு போகும் இல்லையா? அந்த கான்செப்ட்னால தான் உங்களுக்கு வந்து வில் அம்புன்றப்ப அது வெளிநாட்டு இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறத குறிக்கும். அதே மாதிரி மீன ராசி பார்த்தீங்கன்னா அதோட குறியீடே பார்த்தீங்கன்னா மீன் தான் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மீன், ஒரு மீன் இன்னொரு மீன் கவிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மூணு ராசிகள் மூணு லக்னங்கள் நல்லா இருக்கிறவங்க வெளிநாடு போவாங்க. ஒரு விஷயமா. இதுக்கு அடுத்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கடக ராசி, தனுசு ராசி, மீன ராசி ஏதாவது ஒரு வீடாக வரும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்காரங்களுக்கு கடகம் வந்து நாலாவது வீடாக வரும். அந்த நாலாம் வீடு அந்த நல்லா இருக்கும் பட்சத்தில் அங்கே அந்த வீட்டு அதிபதியான கிரகம், அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிற கிரகம், அந்த வீட்டை பார்க்குற கிரகம் இன்னும் பார்க்குறப்ப நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து வெளிநாடு போவாங்கன்னு ஈஸியாக நம்ம சொல்லிடலாம்.
ஸோ அப்போ அந்த கடல் சார்ந்த உயிரினங்கள் இருக்கக்கூடிய ராசியினர்களுக்கு வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
அது கடல் ராசி தானே. கடல்னாவே இப்போ அந்த காலத்துல வந்து பிரயாணத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க, அதனால தான் சொல்கிறோம். இதே இது விருச்சக ராசியும் கடல் ராசி தான் இல்லைங்களா? ஆனால் நான் அதை சொல்லலை. ஏன்னு சொல்லலைன்னா அது வந்து நிலையாக ஒரே இடத்துல ஒரு குளம் கிணறு இருக்கிறத மட்டும்தான் குறிக்கும், அங்கே தங்கிரும்.
அங்கே தங்கிடும்,
அது நம்ம கடக ராசின்றது ஆறு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மீனம்ன்றது பிறவிலே அது கடல் நிலையானது, அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும் கடலில்.
நீந்தி போயிட்டே இருக்கும்.
அதனால நம்ம இடம் மாறி போகிறத குறிக்கும்.
இப்போ மற்ற ராசியினர்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களும் வந்து வெளிநாடு போகிறதுக்கு இந்த மாதிரி பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதாவது இப்போ நான் சொன்னனாலே அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை பார்க்குறோம். எந்த லக்னத்துக்காரராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு இப்போ ரிஷப லக்னம்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, ஓ அவர் வந்து வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றாரு. அப்படி பாருப்ப இந்த க அவருடைய ஜாதகத்தில் மூ கடகம்ன்றது மூணாவது வீடாக வரும், இந்த தனுசுன்றது எட்டாவது வீடாக வரும், மீனம்ன்றது பதினோராவது வீடாக வரும். சரிங்களா? இந்த ராசிகள் அந்த வீட்டில் அந்த வீட்டு அதிபதி, அந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம், பார்க்குற கிரகம் நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அவங்க தாராளமாக போகலாம். அதற்கு மேலே நடக்கிற தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைக்கணும்,
இது எல்லாமே ஒன்றா இருக்கணும்.
இருந்தால் தான் போக முடியும். ஏன்னா சிலர் வந்து போய் அங்கே போய் கெட்டு போய் வர்றவனு இருக்கிறான். ரொம்ப எதிர்பார்ப்போடு போவாங்க, பல பைசாலாம் செலவழிச்சுலாம் போவாங்க. போனதோட ரிட்டர்ன் வந்துடுவேன். ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு செலவழித்து ரிட்டர்ன் வர்ற ஆள்லாம் இருக்கிறாங்க.
அதனால் வெளிநாடுன்றது பெரிய விஷயம். அதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டத்தை இப்படி தான் கண்டுபிடிக்கணும்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வெளிநாடு போறதுனால நிறைய பேர் நஷ்டமாயும் வராங்க. ஸோ அப்ப போறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்து ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு நான் போனா எனக்கு வந்து அது அனுகூலமா இருக்குமா அப்படின்னு விசாரிச்சுக்கிறது நல்லதா?
ம். ம். கண்டிப்பாக கேட்கணும். அதிகபட்சம் கேட்டு தான் போவாங்க, அதுலேயும் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் ஒரு தகுதியான ஜோசியரை போய் பார்க்கணும் இல்லையா அவங்க? இப்போ நீங்களே போய் பார்க்குறீங்க, இப்போ இவர்கிட்ட போய் பார்க்குறீங்க, இவர் தகுதின்னு நினச்சி போகிறீங்க இல்லையா? ஆனால் அவர் தகுதி அவருக்கு தான் தெரியும். அதனால் அந்த தகுதின்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தாலுகாவுக்கு இல்லைன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நாலு ஜோசியர் இருப்பாங்க. இன்றைக்கி தெருக்கு நாலு ஜோசியர் இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, ஒரு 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 தெருக்கும் ஒரு ஒரு போர்டு போட்டிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் அந்த தகுதின்றது ஒன்று மெயின். அதனால் ரொம்ப தெளிவாக பார்த்துக்கிட்டு போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருக்கவங்கலாம் நம்மளுடைய நாட்டுக்கே திரும்ப வரக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஜோதிட ரீதியா ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை. எல்லாருமே வெளிநாடு போகணுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கே ஒரு பயம் இருக்குது. பொண்ணு கொடுக்குறதுனா கூட இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறவனுக்கு கொடுக்கலாமான்ற மாதிரிலாம் சிந்தனை வந்துருச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு சொன்னேன், இந்த தனுசு ராசியை பார்க்க சொன்னோம் இல்லைங்களா? வெளிநாடு போகிறதுக்கு தனுசு ராசியை பார்க்க சொன்னோம். அந்த வீட்டு அதிபதியான குரு இன்றைக்கி வந்து ரிஷப ராசியில் இருக்கிறார். ரிஷபம்ன்றது இந்த தனுசுக்கு வந்து ஆறாம் வீடாக வரும் இல்லைங்களா? அப்போ இந்த ஒன்பதாம் வீட்டை கெடுக்கணும். இந்த ஒன்பதாம் வீட்டில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. கடவுளோட அனுகிரகம்ன்றதுக்கு தூதரகத்தை குறிக்கும், வெளி ரெண்டு வெளிநாட்டு தூதரகர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை குறிக்கும், மேல் படிப்புகளை குறிக்கும். இதுக்கு பூராமே ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கும். எப்போ இந்த ரிஷப ராசியில் குரு இருக்கிற வரைக்கும் செய்யும். இவர் இன்னும் கொஞ்ச நாளில் மிதுன ராசிக்கு போயிடுவார். இப்போ குரு பயிற்சி ஆகுது இல்லையா? அங்கே அவர் போன உடனே இப்போ இருக்கிற பிரச்சனை வரும் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிரும். பழைய நிலைமைக்கு எல்லாமே வந்துடுவாங்க. கவலையே பட தேவையில்லை.
இப்ப நிறைய வந்து தெய்வங்களை வந்து ஒரு ஒரு தெய்வமும் ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தெய்வம் நம்ம கும்பிடணும். பிள்ளையார் அப்படின்னா படிப்பு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு இந்த கடவுளெல்லாம் வழிபடுங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா ஜோதிடத்துல?
அந்த மாதிரி ஒரே தெய்வம்ன்ற மாதிரி முடிவு எடுத்துட முடியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயரை தான் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு தெரிஞ்சு இதிகாசத்தில் வந்து இங்கேருந்து இலங்கைக்கு வந்து இப்போ பயணமானவர் வந்து அனுமார் தான் இல்லைங்களா? ஆனால் அவர் போயிட்டாருன்றதுக்காக நம்ம அவரை மட்டுமே கும்பிட்டுக்கிறது சரியாக வராது. ஏன்னா அந்த ஒவ்வொரு ஜாதகம்ன்றது தனித்துவம் வாய்ந்தது. இப்போ எனக்கு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஜாதகம் யாருக்கும் அமையாது. ஏன்னா அது பெரிய ஒரு கான்செப்டு. அதனால் ஒவ்வொரு ஜாதகத்தையும் உன்னிப்பாக பார்த்து எந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு வெளிநாடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பை தருது. இப்போ அவர் நல்லா படிச்சிருப்பார், இங்கே நல்லா தொழில் பண்ணிக்கிருப்பார், சரிங்களா? இந்த பூரா இருந்தால் கூட வெளிநாடு போகணும், அங்கே போய் நல்லா சக்ஸஸ் பண்ணணும்னா அதுக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி தான் அதை முடிவு பண்ணணும். மேலோட பார்த்தோன்னே சொல்கிறதுன்றது சரியாக இருக்குது.
அண்ட் ஒரு சில பேர் வந்து ஜாதகத்தை நம்பாம அவங்க போயிடுவாங்க வெளிநாட்டுக்கு.
ம்.
ஸோ அங்க போய் ஒரு சில பிரச்சனை, இப்ப நீங்க சொன்ன மாதிரி பண பிரச்சனையில எல்லாம் மாட்டிப்பாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து இங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரிலாம் பண்ணலாமா?
ம். பரிகாரம்னா என்ன அர்த்தம்ன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ பரின்னு பார்த்தீங்கன்னா குதிரைன்னு அர்த்தம்.
ஓகே.
சரிங்களா? இந்த ஆரம்னா ஆபரணம். இப்போ இந்த குதிரைக்கு மட்டும் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைடு பார்வையெல்லாம் பார்க்கும். இங்கிட்டு பார்த்துக்கும், இங்கிட்டு பார்க்கும், எல்லா பக்கமும் பார்க்கும். இந்த நைன்டி டிகிரின்னு வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பார்க்கும். மற்ற மிருகங்களுக்கெல்லாம் அந்த இது கிடையாது, நேராக மட்டும்தான் பார்க்கும்.
ஓ, அதனாலதான் இந்த கடிவாளம்.
ஆமாம், சரிங்களா? அந்த மாதிரி சைடு பார்வையெல்லாம் பார்க்கக்கூடாதுக்காக அந்த ஆரம்ன்றது இப்படி போட்டிருப்பேன். அப்போ அந்த குதிரை நேராக மட்டும்தான் பார்க்கும். அது மாதிரி இந்த மனுஷனுக்கும் ஜாதகத்தை பார்க்குறான். அவன் ஜாதகத்தில் போக முடியும்ன்ற அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவன் தன்னுடைய சிந்தனையை வந்து ஒருமுகப்படுத்துறான். எப்படி இந்த குதிரைக்கு போட்ட இது ஆரம் மாதிரி ஒருமுகப்படுத்தி போகிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு அதை ஜெயிச்சிடுறான். இதே மாதிரி ஜாதகத்தை பார்க்குறான், அவன் ஜாதகத்தில் போக முடியாதுன்னு இருக்குது. அப்போ அவனும் ஒருமுகப்படுத்துகிறான். என்ன ஒருமுகப்படுத்துகிறான்? நம்ம போக முடியாது, இங்கனே ஏதாவது ஒரு இதை செஞ்சுக்கிட்டு ம மன ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் உண்மையான பரிகாரம். இதை விட்டு விட்டு நான் வந்து இந்த கோயிலுக்கு போய் அந்த சாமிக்கு வந்து தேங்காய் வாழைப்பழம் தர்றேன், இந்த இதுக்கு வந்து வாழைப்பழம் தேங்காய் தர்றேன், அல்வா தர்றேன்றதெல்லாம் அது அது பரிகாரம்ன்றதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடுது. நோக்கம் வந்து என்னது? மன ஆறுதல், தனக்குத்தானே மன ஆறுதல் அடையிறது தான் உண்மையான பரிகாரம். இவ்வளவு நாளைக்கு ஒன்று உனக்கு டைம் சரியில்லை, அமைதியாக இருன்னா யாரும் சொல்ல கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இப்போ வந்து கேட்குறான், என்ன கேட்குறான்? ஐயா எனக்கு பணம் இருக்குது, சப்போர்ட்டுக்கு வேலைக்காரங்களாம் இருக்கிறாங்க, இதை நான் செய்யலாமான்னா அவன் ஜாதகத்தை பார்க்குறப்ப சரியில்லாமல் இருக்கும். நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு டெய்லி போயிட்டு வா. பரிகாரம் கிடையாது, அவனை மனசை ஒருமுகப்படுத்துகிறோம்.
ஓகே.
மனசை சைக்காலஜிக்கல் அப்ரோச் தான். ஆனால் அது நல்ல நேரம் இருக்கிறவன் போயிடுவான், இந்த கெட்ட நேரம் இருக்கிறவன் நாலு நாள் போவேன், அஞ்சு நாள் போவேன். போயிட்டு இவன் நின்று பத்து இன்றைக்கே வாங்கிக்கிற பணம் வாங்கிக்கிற சொல்கிறான், சரியா? இது நாலு நாள் கழிச்சு போனால் அவன் தருவானா தரமாட்டானு இன்றைக்கே அந்த பணத்தை வாங்கி செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சு தப்பாகி போயிடும். அதனால் பரிகாரம்ன்றது நல்ல கான்செப்ட்டு, அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை முறையாக பயன்படுத்தும்.
ஸோ இன்னும் நிறைய விஷயம் அப்படின்னா, அப்ப வெளிநாடு போகும்போது நீங்க சொல்ற மாதிரி இந்த பரிகாரம் கோயிலுக்கு போக அப்படிலாம் சொல்லுவீங்க. அவங்களுடைய கெட்ட நேரம் இருந்தா என்னதான் பரிகாரம் பண்ணாலும் அது நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரியும் சொன்னீங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது நிஜமாவே வந்து உண்மையா? கெட்ட நேரம், விதி இதெல்லாம் வந்து நம்மளால மாத்த முடியாது, இல்ல அதுக்கு மீறினது கடவுள் சக்தி அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதிவிலக்கு மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
இதை பூரா கண்டுபிடிக்க அற்புதமான ஒரு கருவி தான் இந்த ஜாதக கட்டம். எல்லாமே அதில் அடங்கிடும். இப்போ பார்க்குறோம், உனக்கு நல்லா நான் இருக்கியா, இந்த காலகட்டத்தில் நீ போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம் சொல்லிடுறோம். இதே இது இன்னொருத்தனுக்கு இப்போ ஜாதகத்தை பார்க்குறோம், போக முடியாதுன்னு இருக்கும். நான் உனக்கு என்னதான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, போக போகிற, போய் அங்கே வந்து சிரமப்பட போகிறியா? ஏன்னா அவன் திரும்ப திரும்ப நம்ம வெந்தனவாதமாகவே பேசிக்கிருப்பான். அப்போ வந்து இதைத்தான் சொல்லுவாங்க.
ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு எதுவும் நம்ம பண்ண முடியாது. அவங்க அந்த விதியை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்க போகுது. அதோட ஒத்து போயிட்டான்னு வைங்க, ஜெயிச்சிருவான், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான். உனக்கு இவ்வளவு நாளைக்கு இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு இருக்கியா, அது வரைக்கும் அமைதியாக இருயா, அதுதான் பரிகாரம். அந்த ஒருமுகப்படுத்தி நமக்கு இப்போ நடக்காது, அமைதியாக இருப்போம், அமைதியாக அமைதியாக இருப்போம்னு நினைக்கிறது தான் உண்மையான பரிகாரம்.
அண்ட் நிறைய பெற்றோர்கள் பயப்படுறது எதுக்காகனா, ஜாதகம்லாம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு யோகம்லாம் இருக்கும். பட் நிறைய பேர் வந்து ஐயோ கடல் தாண்டி போறானே, பிளேன்லலாம் போறான், உயிர் பயம் ரொம்ப வந்து பய பத்திரமா உயிரோட திரும்பி வரணும், நீ போவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தடுத்துருவாங்க. அதனால அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க பெற்றோர்களுக்கு ஒரு மன நிம்மதிக்காக நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
உண்மையை சொல்லணும்னா அந்த ஜாதகத்தை பார்க்குற நமக்கு தெரியும். இப்போ வந்து விமான விபத்துலன்றதெல்லாம் இல்லை, க க கப்பல் விழுந்துடும் ஒன்றும் கிடையாது, கப்பல் பயணமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். விமான விபத்துன்றதெல்லாம் இப்போ எங்கேயோ ஒன்று நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த பயம் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே போய் சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நல்லா இருக்கிற பையன் போய் அங்கே போய் அந்த கலாச்சார ரீதியாக பாதிப்படைகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து அவன் ஜாதகத்தை பார்த்து மொதல் யார் அவ திரு திருத்தணும்னு பார்த்தா அந்த ஜாதகனத்தை நம்ம திருத்தணும். அவங்க அம்மா அப்பா வழிபட்டு எது அதுவெல்லாம் ஒன்றும் நடக்காது. அவனுக்கு நம்ம நம்ம வந்து தெளிவாக ஒரு கைட்லைன் பண்ணி அவனுக்கு இந்த மாதிரி உடல் ரீதியாகவோ மனோ ரீதியாகவோ வீக்காகும் பட்சத்தில் அவனை தான் நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணணும்னா ஐயா அவனுக்கு இப்படி இருக்குது, அதில் ஒருமுகப்படுத்தி இருந்துக்கன்னு சொல்கிறது தான் உண்மையான பரிகாரமாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து நீ நீ வந்து திருப்பதி ஏழுமலையான வழிபடு அப்படி சொல்கிறதுன்றது அவ்வளோ சரியாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மக்கள் வந்து அதைத்தான் விரும்புகிறான். என் ஜாதகத்தில் ஆயிரம் தப்பு இருக்க போய் நான் உன்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறேன் இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லு, நான் யார் மேலேயாவது பழி போடணும், எந்த சாமி மேலேயாவது பழியை போடணும். போட்டுட்டு நான் அந்த சாமிக்கு வாழைப்பழம் கொடுத்தேன், தேங்காய் கொடுத்து, எந்த சாமியும் என்னை கண்டுக்கறலன்னு சொல்லி நொந்து போடுறது தான் மிச்சமாகி போயிடும். அதனால் ஜாதகம் பார்த்து இவ்வளவு நாளைக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் ராகு காலம் யமகண்டம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அவன் பாட்டுக்கு துணிஞ்சு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இன்றைக்கி சாதிக்கிற ஆள் பூரா அப்படி தான் இருப்பான் சரிங்களா? ஏன்னா அவனுக்கு நல்ல நேரம் ஓடிக்கு இருக்குன்றப்ப அட்டமி நவமி எதை பற்றியும் கவலைப்பட போகிறான். ஆனால் எவனுக்கு கெட்ட நேரம் வருதுன்னு வைங்க, அவன் தான் இந்த மாதிரி பார்த்து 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 திரும்ப திரும்ப தப்பான முடிவு எடுத்து கெட்டு.
நமக்கு வியாதினா நம்ம தான் அதுக்கு மருந்து எடுத்துக்கணும்.
ஆ நல்ல நல்ல பதில்.
ஸோ ரொம்ப அழகாக வந்து வெளிநாடு போகிறத பற்றியும் சரி, எங்களோட சந்தேகங்களை பற்றியும் சரி, ரொம்ப விரிவாக ரொம்ப புரிகிற மாதிரி நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க. எங்கள் நேயர்களுக்கும் ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.